Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நம்முடைய இந்திய நாட்டில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னர் கவர்னர் மூலமாக ஏதாவது பிரச்சனை வருகிறதா அல்லது கவர்னர் மூலமாக பல பில்கள் பாஸ் செய்ய முடியாமல் மாநில அரசாங்கம் தவிப்புக்கு தள்ளப்படுகிறது என்கின்ற எந்த ஒரு வழக்கையும் நம் கண்கூடாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சிதான் யூபிஏ ஆட்சியாக இருந்து வந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நடந்ததே வேறு. பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக செய்திருக்கக்கூடிய செயல்கள் நமக்கு அனைவருக்கும் தெரியும். தாங்கள் ஆட்சி செய்யாத மாநிலங்களில் முதலமைச்சர்களையும் அந்த எதிர்க்கட்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்காக தங்களுக்கு சாதகமான கவர்னர்களை அங்கே கொண்டு உட்கார வைத்து மாநில அரசாங்கத்திற்கு குடைச்சல் கொடுப்பது மட்டும்தான் பாஜகவினுடைய வேலையாக வருகிறது. இதனுடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்ததும் அதை நீதிமன்றங்கள் வாயிலாக பல விஷயங்களை சரி செய்ததெல்லாம் நமக்கு தெரியும். பல பில்களை பாஸ் செய்வதற்காக கவர்னரிடம் கையொப்பம் கேட்டால் அவர் அதனை போட்டுவிட்டு அந்த பில்களை பாஸ் செய்ய முடியாமல் அதனை ஜனாதிபதியிடம் எடுத்துச் சென்று கையொப்பம் வாங்கி வருவதுதான் அவருடைய வேலை. அதனை பாஸ் செய்ய வேண்டுமா? மக்களால் மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தீர்மானிக்கக்கூடிய அல்லது எம்எல்ஏக்களினுடைய ஒரு ஒட்டுமொத்த குழுவும் பாஸ் செய்யப்பட்ட ஒரு பில்லை கவர்னரால் எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறார்கள். அப்படி பல விஷயங்களை, பல அதிகாரங்களை, பல பில்களை பாஸ் செய்திருக்கிறது மாநில அரசாங்கம். இப்படிப்பட்ட குடைச்சல் கொடுக்கக்கூடிய கவர்னர்களை, ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடியவர்களை, முன்னாள் பாஜக காரர்களை, முன்னாள் பாஜக முதலமைச்சர்களை ஒவ்வொரு மாநிலங்களில் தாங்கள் ஆட்சி செய்யாத இடங்களில் கொண்டு சென்று கவர்னர்களாக போட்டுவிட்டு அவர்களுக்கு குடைச்சல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அசாம், சிக்கிம், மணிப்பூர், அதன் பின்பு தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் கவர்னர்களை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அசாமுக்கும் சிக்கிமிற்கும் ஒரே கவர்னரை போட்டிருக்கிறார்கள். தெலுங்கானாவுக்கு புதிய ஒரு முதலமைச்சர், அதாவது பாஜகவினுடைய முதலமைச்சராக இருந்த ஒரு நபரை மீண்டும் தெலுங்கானா கவர்னராக போட்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் சூழ்ச்சியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு நல்ல காரியங்களோ நல்ல திட்டங்களோ மக்களுக்காக அந்த மாநில அரசாங்கம் கொண்டு வரும் பொழுது அதனை தங்களுடைய கட்சி செய்யவில்லையே, எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யும் போது அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி கவர்னர்கள் அந்த பில்லை பாஸ் செய்யாமல் போட்டு ஒதுக்கி வைப்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பில்களை பாஸ் செய்வதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று பின்பு கவர்னர்கள் கையெழுத்திட்டு போன்ற பல நாடகங்கள் நாம் கண்கூடாக பல மாநிலங்களில் பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் தற்போது அசாம், சிக்கிம் மற்றும் மணிப்பூர், அதன் பின்பு தெலுங்கானாவிலும் நடக்கப் போகிறது. மணிப்பூரில் ஏன் இந்த கெடுபிடி என்றால், அடுத்த முறை ஆட்சி சட்டமன்ற தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக மணிப்பூரில் பாஜக மிகப்பெரிய அளவிலான தோல்வி, தரைமட்ட தோல்வி அவர்கள் சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கு முன்னோடியாக தற்போது அங்கே கவர்னர்களை நியமித்து விட்டால், அங்கிருக்கக்கூடிய கவர்னர்களை மாற்றி புதிய கவர்னர்களை நியமித்து விட்டால், புதிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் வரும்போது அவர்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் குடைச்சல் கொடுக்கலாம் என்று ஆலோசனை தற்போதிலிருந்தே பாஜகவினுடைய மூளையில் சென்றிருக்க வேண்டும். அதனால் தான் இப்போது உடனடியாக மிகப்பெரிய அளவில் மாற்றங்களாக பல ஒன்பது கவர்னர்களை அந்தந்த இடங்களுக்கு மாற்றி அமைத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆர் என் ரவி போன்றவர்கள் மேலும் பல மாநிலங்களில் இருப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். கேரளாவிற்கு ஒரு கவர்னர், தமிழ்நாட்டிற்கு ஒரு கவர்னர், மேற்கு வங்கத்திற்கு ஒரு கவர்னர் இருப்பது போல் மற்ற பாஜக ஆளாத மாநிலங்களிலும் இதே போன்ற கவர்னர்களை வைத்து கிடுக்குப்பிடி பிடிப்பதும், பின்பு உச்சநீதிமன்றத்தில் வரையில் சென்று அத்தனை நாட்கள் காத்திருந்து பல விஷயங்களை நடைமுறைக்கு கொண்டு வருவது என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சியாக தான் கருதப்படுகிறது. உங்களுடைய கவர்னரை உங்களுடைய சொல் பேச்சில் நிறுத்தி வையுங்கள். மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரிகளை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.